பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த அறிவிப்புகளை வாசிக்கும் பொழுது அவருடைய ஆதங்கம் வெளிப்படுகிறது. பல ஆண்டுகளாக தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை வைத்து சட்டமன்றம் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றிய பின்பும் இந்திய அரசு தமிழக மீனவர்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்ப்பதை அவர் பொறுத்து கொள்ள முடியாமல் அந்த வேதனையிலே இந்த அறிவிப்புகளை அறிவித்திருக்கிறார். கடைசியாக மாண்புமிகு இந்தியாவினுடைய பிரதமர் இலங்கைக்கு சென்ற பொழுது இதற்கான தீர்வை கண்டு பாம்பன் பாலத்திலே ரயில் பயணத்தை துவக்கி வைக்கும் பொழுது அறிவிப்பார் என்று முதலமைச்சர் உள்பட நாமெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் இந்திய அரசு இலங்கைக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறது, நட்பு பாராட்டுகிறது, மிகப்பெரிய உறவோடு இருக்கிறது. ஆனால் நம்முடைய மீனவர்களை காப்பாற்றுவதற்கு ஒன்றிய அரசு தவிர்க்கிறது என்றே எடுத்துக்கொள்ளலாம். அத்தனை அறிவிப்புகளையும் இந்த நேரத்திலே நான் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக வரவேற்று அமர்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜவஹர்லால்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முன்பு நான் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவன். ராமநாதபுரத்தில் மீனவர்களுடைய பகுதிகளில் மீனவர்கள் படக்கூடிய துன்பங்களை எல்லாம் நன்கு தெரிந்தவன். நீண்ட காலமாக ராமநாதபுரம் மீனவர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய வகையில் ஒன்றிய அரசு மீனவர்களை வஞ்சித்தாலும் மீனவர்களை கட்டிப்பிடித்து அரவணைக்கக்கூடிய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை மெய்ப்பிக்கக்கூடிய வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 576 கோடி ரூபாய்க்கு பல்வேறு திட்டங்களை மீன்பிடிப்பு மட்டுமல்லாமல் மற்ற இதர தொழில்களை, உதாரணமாக கடல் பாசி மிகவும் லாபம் தரக்கூடிய ஒரு தொழில். அந்த தொழிலை சரியான முறையில் நாம் பயிற்றுவிட்டால் நிச்சயமாக மீனவர்களுடைய வாழ்விலே வளம் ஏறும். அதுபோன்று பல்வேறு நல்ல திட்டங்களை மீனவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சியை, மீனவர்களுடைய குடும்பத்தில் ஒரு மிக சிறப்பான வளத்தை வழங்கக்கூடிய அறிவிப்புகளை செய்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் சதன் திருமலைக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றிய அரசின் பிரதமர் அவர்கள் இலங்கை பயணம் மேற்கொண்டு அதிபர் அனுரா திசாநாயக்காவை சந்தித்துவிட்டு 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செய்திருக்கின்றார். அதில் இராணுவ ஒப்பந்தம் மிக மிக முக்கியமானது. அல்லல்படும் இன்னல்படும் இலங்கை தமிழர்களையும் தமிழ்நாட்டிலிருந்து மீன்பிடிக்க செல்கின்ற தமிழர்களையும் மேலும் மேலும் துன்புறுத்தும் வகையில்தான் அவர்கள் ஒப்பந்தம் அமைந்திருக்கிறது. ஆகவே அல்லல்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் செல்வத்தை தேய்க்கும் படை என்ற விகிதத்தில் ஒரு காலத்தில் அவர்களுக்கு ஒரு முடிவு ஏற்படும். அந்த வகையில் இன்னல் படுகின்ற துன்பப்படுகின்ற மன்னார் வளைகுடா பகுதியைச் சேர்ந்த மீனவ மக்கள் செல்வத்தோடும் சிறப்போடும் சிறந்து வாழ்வதற்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மீன்பிடி தொழில் தவிர மற்ற தொழில்களும் செய்து அவர்கள் பிழைக்க வேண்டும் என்ற பெருந்தன்மையில் நல்லெண்ணத்தில் அவர்களுக்கு சலுகைகளை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் வாரி வழங்கிய அந்த சலுகைகளுக்காக அவர்கள் இந்த சட்டமன்றத்தில் அறிவித்ததற்காக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வரவேற்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் டி ராமச்சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த 2ஆம் தேதி இதே சட்டமன்றத்தில் பிரதமர் அவர்கள் இலங்கை செல்லும் போது தமிழக மீனவர்களை விடுவிக்க வேண்டும், படகுகளை விடுவிக்க வேண்டும், தமிழக மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய பிரதமருக்கு அனுப்பி வைத்து பிரதமர் அவர்கள் இலங்கை சென்ற போது மற்ற ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிருக்கிறார். தமிழக மீனவர்கள் பற்றியோ அவருடைய படகுகளை விடுவிப்பதை பற்றியோ இலங்கை அரசோடு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை. இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 10 ஆண்டுகளில் 3655 மீனவர்களை சிறைப்பிடித்திருக்கிறார்கள். 611 படகுகள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறது. 756 முறை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே குஜராத் மீனவர்களை இந்திய மீனவர்களாக பார்க்கின்ற நம்முடைய பாரத பிரதமர் தமிழ்நாட்டு மீனவர்களை இந்திய மீனவர்களாக பார்க்கவில்லை. ஆகவேதான் இன்றைக்கு தமிழ்நாடு மீனவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் வகையிலே பல்வேறு திட்டங்களை அறிவித்து 576 கோடி ரூபாய் அளவிலே தமிழக மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க அறிவித்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவிப்பை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வரவேற்று ஆதரிக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் VP Nagaimali.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டு மீனவர்களை ஒன்றிய அரசு கைவிட்டாலும், தமிழ்நாட்டு மீனவர்களை பாரத பிரதமர் கைவிட்டாலும், தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்க நான் இருக்கிறேன் என்று சொல்லி 110 விதியின் கீழ் 500 கோடி ரூபாய்க்கு மேல் தமிழக மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க, அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த 500 கோடி ரூபாய்க்கு மேல் நலத்திட்டங்களை அறிவித்திருக்கிற, மீனவர்களை பாதுகாக்க அறிவித்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நாகப்ப.